தர்மபுரி பாராளுமன்ற உறுப்பினர் மணி அவர்கள் இன்று கொளத்தூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராமங்களுக்கு சென்று வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அவருடன் கொளத்தூர் ஒன்றிய திமுக தலைவர் மிதுன் மற்றும் திமுக நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.
நமது தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மேட்டூர் சட்டமன்ற தொகுதி, மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொளத்தூர் ஒன்றியம், கொளத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட மூலக்காடு பகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்தித்து நன்றி சொல்ல வேண்டும் என்று நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை கொடுத்த, அதாவது தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற செய்த உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்தித்து நன்றி சொல்வதற்காக வந்திருக்கின்றோம். அந்த வகையில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றினா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில் மாறி மாறி தான் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம் இதுவரையில். ஆகவே இந்த முறை நாம் பெற்றிருக்கின்ற வெற்றி தொடர்ந்து இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, கழகத் தலைவர் அவர்கள் இந்திய அரங்கில் போட்டியிட்ட, அதாவது நின்ற அனைத்து தொகுதியிலும் என்ற ஒரே ஒரு தலைவர் இந்தியாவிலே நமது தலைவர், கழகத் தலைவர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஆவார். அது மட்டுமல்ல, மூன்றாவது வெற்றி நம்ம எதிர்த்து போட்டியிட்டவங்களுக்கு அரசியல் அங்கீகாரமே இழக்க செய்த ஒரு மாபெரும் வெற்றி. அத்தகைய வெற்றியை வழங்கிய உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்தித்து நன்றி சொல்வதற்காக வந்திருக்கின்றோம். அந்த வகையில் தொடர்ந்து ஐந்து ஆண்டு காலத்திற்கு நான் இந்த பகுதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கழக தலைவருடைய உண்மை தொண்டனாக உங்களுக்காக பணியாற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் என்னை தொலைபேசி தொடர்பு கொள்ளலாம். அவசர தேவைகளுக்கு ஒரு மருத்துவமனைக்கு அல்லது வந்து ஒரு அதிகாரிகள் எடுத்து நீங்க போறோம், உங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கலன்னா அல்லது எங்கேயோ வெளியூர் பயணத்தில் ஏதாச்சும் ஒரு சிறு சிறு தொந்தரவுனா அதெல்லாம் வந்து எப்பவுமே தயங்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு தரேன். அது மட்டுமல்ல, இருக்கின்ற ஐந்தாண்டு காலத்திற்கு அரசு திட்டங்கள் அனைத்தையும் இந்த பகுதிக்கு எதுவும் குறையே இல்லை என்ற அளவுக்கு நான் வந்து நிறைவாக இந்த பகுதிக்கு ஒன்றின் பின் ஒன்றாக கொண்டு வந்து நிச்சயம் நிறைவேற்றி தருகிறேன். ஆகவே அதையெல்லாம் நான் நிறைவேற்றி தருவதற்கு எனக்கு நீங்கள் உதவியாக இருக்க வேண்டும். உதவி என்றால் என்னன்னா, நீங்க மனு கொடுக்குறீங்கன்னா அந்த மனுவில் வந்து மறக்காம உங்களோட ஃபோன் நம்பரை கொடுங்க. ஃபோன் நம்பரை கொடுத்தீங்கன்னா நான் ஒவ்வொரு துறைக்கும் அனுப்புறேன்னா எந்த அதிகாரி கிட்ட கொடுக்குறேன்னா அவங்க என்ன உங்களுக்கு பதில சொல்றாங்கன்னா அடுத்த அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் உங்களுக்கு அடுத்த நாள் நான் உங்களுக்கு உரிய விளக்கத்தை கொடுத்து அரசனுடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அனைத்து கோரிக்கைகளும் நூற்றுக்கு நூறு நான் வந்து நிறைவேற்றி கொடுக்குற ஒரு உங்களுடைய உண்மையான ஒரு தொண்டனாக, உண்மையிலேயே உறுதுணையாக இருந்து உங்களுக்கு பாடுபடக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக என்னுடைய பணி இருக்கும்.